வணக்கம் ஜெயன். இன்னைக்கு நம்ம சேனலில் பாகிஸ்தான் பற்றி ஒரு முக்கியமான ஜியோ பொலிட்டிக்கல் அப்டேட் பார்க்க போகிறோம். Asim Munir மற்றும் ஷபாஸ் ஷெரீஃப் இவங்க ரெண்டு பேரும் போய் ட்ரம்ப் காலில் விழுந்து அதன் பிறகு தங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய மினரல்ஸ் அதை சூட்கேஸில் போய் திறந்து காமிச்சது. பாகிஸ்தானில் மானமுள்ள சில பேர் கொஞ்சம் அந்த ஊரில் இருக்காங்க, அவங்களெல்லாம் மிகப்பெரிய அளவில் கொந்தளிக்க வச்சிருக்கு. அதை தாண்டி இப்போ இவங்க இந்த மீட்டிங்கில் என்ன பேசுனாங்க, பாகிஸ்தானுக்கு என்ன கிடைச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. அமெரிக்க நிறுவனங்கள் அங்கே வரப்போகிறாங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்களுடைய ஃபவுண்டிங் ஃபாதர் முகமது அலி ஜின்னா அவருடைய அந்த விஷன், இந்த நாடு உருவானதுக்கு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு துணை நிற்கும் பாகிஸ்தான், இது ஒரு பியோர் நாடு, அதாவது பியோர் பாகிஸ்தான் அப்படின்றதுக்கான அர்த்தமே வந்து பியோர் நாடு, இது கடவுளுடைய பூமி அப்படின்ற அந்த விஷனை அவங்க கொண்டு வந்திருந்தாங்க. இன்னைக்கு அசீம் முனீரும் ஷபாஸ் ஷெரீஃபும் இவங்களுடைய ஜின்னாவுடைய அந்த கொள்கையை அழித்து அதில் வந்து கையெழுத்து போட்டு அமெரிக்காவிடம் ஒப்படைத்து கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்படின்றதான் இங்கே செய்தி. ஸோ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப்போடைய அந்த டுவெண்ட்டி பாயிண்ட் பீஸ் பிளான், இந்த பீஸ் பிளான் பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணோம். அந்த அமைதி ஒப்பந்தத்துக்கு ஒரு இம்மிடியட்டாக ஒரு நாடு ஆதரவு தெரிவிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா. பிரதமர் Modi அவர்கள் நேரடியாக அதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தார். அதை வந்து ட்ரம்ப் அவர்கள் ரீட்வீட்டும் பண்ணியிருந்தார். இரு நாடுகளும் அமைதியாக இருக்கிறதுக்கு ஒரு நீண்ட தூர அமைதிக்கு இது வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா அதில் மிக முக்கியமாக டூ ஸ்டேட் தெரி, பாலஸ்தீனும் இருக்கணும் இஸ்ரேலும் இருக்கணும், அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கணும், அமைதியாக இருக்கணும் அப்படின்றது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்தே நமக்கு இருக்கக்கூடிய ஸ்டாண்டு. ஆனால் பாகிஸ்தான் ஜின்னாலேருந்து இன்னி வரைக்கும் என்ன ஸ்டாண்டு வச்சுருந்தாங்கன்னா, இஸ்ரேலை அவங்க இது வரைக்கும் அங்கீகரித்ததே கிடையாது, இஸ்ரேல்ன்ற ஒரு நாடே கிடையாது அப்படின்றது தான் அவங்களுடைய இது. இரு நாடுகள் பாலஸ்தீன் அங்கீகரிக்கப்பட்ட பிறகு, பாலஸ்தீன் உருவானதுக்கு பிறகு தான் இஸ்ரேலை பற்றி யோசிப்போம் அப்படின்றது தான் அவங்களுடைய politics. ஜின்னா காலத்திலிருந்து இன்னி வரைக்கும் பாலஸ்தீனுடைய இந்த பிரச்சனைன்றது பாகிஸ்தானில் பெருமளவு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் டொமஸ்டிக் பாலிடிக்ஸில். உலகத்திலேயே அதிகமாக யூதர்களை இஸ்ரேலியர்களை வெறுக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் தான். ஏன்னா அந்தளவுக்கு டொமஸ்டிக் பாலிடிக்ஸில் போலரைஸ் பண்ணுறதுக்கான ஒரு இஷ்யூ இது. எப்பப்பெல்லாம் காசா பிரச்சனை வருதோ, பாலஸ்தீன் பிரச்சனை வருதோ, அப்பப்பெல்லாம் பெருமளவுக்கான கூட்டங்கள், போராட்டங்கள் பாகிஸ்தானில் நடக்கிறது, வன்முறை நடக்கிறது எல்லாமே பார்க்கலாம். இப்போது ஷபாஸ் ஷெரீஃபும் அசீம் முனீரும் ட்ரம்ப் சொல்கிறத நாங்கள் முழுமையாக ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொன்ன பிறகு ட்ரம்ப் என்ன சொன்னார்னா, ரொம்ப நாளாகவே இவங்க நமக்கு ஆதரவாக தான், இந்த விஷயத்தில் நமக்கு ஆதரவாக தான் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. Since starting they have been with us அப்படின்ட்டு. அப்போது நீங்கள் உங்கள் நாட்டு மக்களுக்கு ஏதோ காசா மக்களுக்காக போராடுற மாதிரி நாங்கள் இஸ்ரேல் அங்கீகரிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பின்பக்கம் வழியாக போய் காசு வாங்கிக்கிட்டு உங்களுடைய கொள்கையை விற்று உங்கள் நாட்டு மக்களை முட்டாளாக்கியிருக்காங்க. அவங்க ஏற்கனவே முட்டாள்கள் தான், இன்னமும் முட்டாளாக்கியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ ட்ரம்ப் இதை சொன்னதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அர்த்தம் என்ன, அசீம் முனீரும் ஷபாஸ் ஷெரீஃபும் பேசுனதுக்கு உள்ளக்கூடிய அர்த்தம் என்ன அப்படின்னு நல்லா கவனிச்சிங்கன்னா, டூ ஸ்டேட் தியரியை அங்கீகரிக்கிறாங்க, இஸ்ரேலை அங்கீகரிக்கிறாங்க. ஸோ இத்தனை எழுபத்தேழு வருடம் இல்லாத ஒரு நிகழ்வு இன்றைக்கி முதல் முறையாக பாகிஸ்தானுடைய வரலாற்று நடக்குது. இஸ்ரேலை முழுவதும் இப்போ அங்கீகரிச்சிருக்கிறாங்க. ட்ரம்ப் சொன்ன இந்த பிளானுக்கு நாங்கள் முழு ஆதரவு கொடுக்குறோம் என்று சொல்லும்போது இதை நேரடியாக அவங்க சொல்லாமல் இருந்தாலும் பொருள் அதுதான். இப்போ பாகிஸ்தானுடைய மீடியா பார்த்தீங்கன்னா பெரும் அளவுக்கு இதை டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பதட்டமான ஒரு டிபேட்ஸ்லாம் பார்க்க முடியுது. அங்கே இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரீமிஸ்ட்டு மதவாதிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெருமளவுக்கு கொந்தளிப்படைகிறாங்க. ஏன்னா இஸ்ரேலை நேரடியாக இல்லாமல் கிளியர் கட்டாகவே அங்கீகரிச்சிருச்சு பாகிஸ்தான். அப்போது பாலஸ்தீனோட கதை அரோகதி தான் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இவங்க காசுக்காக என்ன வேணால் பண்ணுவாங்க அப்படின்றதுக்கான ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் இது. அப்போ பாலஸ்தீனையும் காஷ்மீரையும் இவங்க என்றைக்குமே சேர்த்து பேசிட்டே வருவாங்க. ஜின்னா காலத்திலிருந்து இன்னி வரைக்கும் பாலஸ்தீனத்தையும் காஷ்மீரையும் சேர்த்து பேசிட்டே வருவாங்க. அங்கே அடக்குமுறை இஸ்ரேலியர்களால், இங்கே அடக்குமுறை இந்தியர்களால் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பாலஸ்தீன் இல்லாத ஒரு இஸ்ரேலை அங்கீகரிக்கும் பொழுது அப்போ உங்களுக்கு காஷ்மீரையும் நீங்கள் வந்து பை பை சொல்கிறதுக்கான காலம் வந்துருச்சு அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா இது ரெண்டையுமே துருக்கியுடைய அதிபர்லேருந்து இவங்களுடைய இந்த ஒரு எழுபத்தெட்டு வரல வரலாறை பாருங்க. ஒரு பக்கம் காசா, இன்னொரு பக்கம் காஷ்மீர் அப்படின்னு தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ காசா கிடையாது, எக்கேடு கெட்டு போனால் எங்களுக்கு என்ன, இஸ்ரேல் தான் எங்களுக்கு முக்கியம்னு சொல்லி இவங்க அங்கீகரிக்கும் போது அப்போ காஷ்மீரில் இவங்களுக்கு உண்டான அந்த மாரல் ஸ்டாண்டுமே கிளியர் கட்டாக போகுது. இது இந்தியா எப்படி லீவரேஜ் பண்ண போகிறாங்க அப்படின்றது தெளிவாக பார்க்கணும். பட் இந்தியா நிச்சயமாக இந்த பாயிண்ட் எடுப்பாங்க சர்வதேச லெவலில். ஏன்னா இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து இங்கேயும் இஸ்லாமியர்கள் வஞ்சிக்கப்படுறாங்க, அங்கேயும் இஸ்லாமியர்கள் வஞ்சிக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான பிம்பத்தை அவங்க கட்டமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதுவும் உடையுது. மூணாவது இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் டேர்ம்ஸுக்கு ஒத்துக்கும் பொழுது அவங்களுடைய ஃபவுண்டிங் ஃபாதர் ஜின்னாவை தூக்கி குப்பையில் போட்டாங்க அப்படின்றதும் தெரியுது. இப்போ ஜின்னா அவங்களுடைய நாட்டுடைய கரன்சியில் மட்டும்தான் இருக்காப்புலே தவிர அந்த கரன்சிக்கு வேல்யூ கிடையாது, வேறு விஷயம். பட் ஜின்னாவுடைய கொள்கையிலிருந்து இவங்க டோட்டலாக வெளியில் வந்துட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இதோடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும்னு புரிஞ்சுக்கிட்ட இவங்களோட துணை பிரதமர் தார் வந்து இது அமெரிக்காவுடைய புக்கு, எங்களுக்கு இதை பற்றி சம்மந்தம் கிடையாதுன்ட்டு. அப்போ அமெரிக்காவோட புக்காக தான் நீங்கள் எதிர்த்து நிற்கணும். முந்தா நேற்று வந்து இஸ்ரேலுடைய கொடுங்கோல் ஆட்சி இது அதுன்னு சொல்லி அறிக்கை விட்டு போராட்டம்லாம் பண்ணோம்னு சொல்லிட்டு ஐநாவில் எதிர்த்தெல்லாம் ஓட்டு போட்டுட்டு நேற்று போய் ட்ரம்ப் காலில் விழுந்து காசு வாங்கிக்கிட்டு இன்னைக்கு இஸ்ரேலுக்கு வந்து ஒரு ஆதரவு தெரிவிக்கிறது அப்படின்றது பார்க்கறது காமெடியாக தான் இருக்குது. இப்போ நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த காசா பிரச்சனைக்கு ரெண்டரை வருடம் கழித்து ஏதோ நேற்று தான் யுத்தம் துவங்கின மாதிரி இவங்கெல்லாம் போய் போராட்டம் பண்ணுறதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. ஸோ எல்லாமே அவங்கவங்க politics க்கு எது செட் ஆகுதோ அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் தெள்ள தெளிவாக இப்போ இதுதான் பண்ணியிருக்கு. இப்போது இதோடைய டிஸ்கஷன் என்ன? இப்போ ஒத்துக்கிட்டாங்கன்றது ஒரு விஷயம், ட்ரம்ப் சொன்னது தான் முக்கிய விஷயம். என்னென்னா, இந்த பிளானை நூறு பர்சன்ட் பேக்கப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுடைய ஃபாரின் மினிஸ்டர், சாரி துணை பிரதமர்னு சொல்லிட்டு ஃபாரின் மினிஸ்டர் இஷாக் தார் சொல்லும் பொழுது it is not our document அப்படிங்கிறாரு. நூறு சதவீதம் இதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. இந்த பாயிண்ட், இந்த இருபது பாயிண்ட், அதாவது காசாவில் ஹமாஸ் இருக்கக்கூடாது, அரசியல் இருக்கக்கூடாது, ஆயுதங்கள் சரண்டர் பண்ணணும், பாலஸ்தீன் அத்தாரிட்டியுமே அங்கே ஆட்சியில் இருக்கக்கூடாது, டோனி பிளேயரோடைய ஒரு கண்ட்ரோல் ஒரு ஆட்சி இருக்கும், அதை ட்ரம்ப் நிர்வகிப்பார். இப்படிப்பட்ட அவங்க மக்களுக்கே சம்மந்தமே இல்லாத ஒரு இதை இன்னைக்கு இவங்க ஃபுல் ஃப்ளெஜ்டாக அங்கீகரிச்சிருக்காங்க. இந்த பாயிண்டெல்லாம் நாங்கள் உருவாக்குற காலத்துலேருந்தே அசீம் முனீரும் பா பாகிஸ்தானும் எங்கள் கூட இருந்திருக்கிறாங்கன்னு சொல்லி ட்ரம்ப் பேசியிருக்காப்புல. இப்போ இதோடைய இம்மீடியட் ரெஸ்பான்ஸ் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாஃப் இம்ரான் கானோட பார்ட்டியிலேருந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இம்ரான் கானை சொல்ல சுட்டி காட்டுறாங்க, consistently reaffirmed Pakistan's principal position that peace in the Middle East can only be achieved through a fair two-state solution. எங்க தலைவர் இம்ரான் கான் ரொம்ப தெளிவாக இருந்தார், ரெண்டு நாடுகள் இருந்தா இருந்தால் மட்டும்தான் நாங்கள் இஸ்ரேல் அங்கீகரிப்போம், அப்போ தான் அமைதி திரும்பும் சொல்லிட்டு. ஆனால் இவங்க வந்து இதுக்கு எதிராக போயிருக்காங்க, இது ஒரு சீரியஸ் கன்சர்ன். பட் இம்ரான் கானை உடனடியாக இருக்கக்கூடிய ஜெயிலிருந்து ராவல்பிண்டிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இவங்களுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜெயிலுக்கு இப்போ மாற்றிருக்கிறாங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ரிலீஜியஸ் அமைப்புகள், ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க பஞ்சாப் ப்ராவின்ஸில். குறிப்பாக இந்த இந்தியாவுக்கு எதிரான பயங்கரவாதிகளை இவங்க உருவாக்குறது, இவங்களுடைய அந்த கல்விக்கூடங்கள் பார்த்தீங்க போய் பார்த்தீங்கன்னா இந்த பயங்கரவாதிகளை உருவாக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடங்கள்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா காசாவுடைய ஃபோட்டோஸு, காசாவில் எப்படி அடக்குமுறை, இதை தான் அவங்க அதிகமாக காமிச்சிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான் ஜேயுஐஎஃப்னு சொல்லக்கூடிய ஜாமியா உலிமா இஸ்லாம் ஃபஸி. ஜாமியா உலிமா இஸ்லாம் ஃபஸி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹமாஸ் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு, அங்கே ஹமாஸும் இல்லாமல் பாலஸ்தீனமும் இல்லாமல் அந்த மக்களுக்கே சம்பந்தம் இல்லாத ஒரு முடிவை போய் திணிக்கிறீங்க. இது வந்து இஸ்ரேலோட எக்ஸ்பேன்ஷனுக்கு தானே தவிர, கிரேட்டர் இஸ்ரேல்னு சொல்லக்கூடிய அந்த எக்ஸ்பேன்ஷனுக்கு தானே தவிர பாலஸ்தீனர்கள் இதில் வஞ்சிக்கப்படுறாங்க, பாகிஸ்தான் எப்படி துணை போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ப்புக்கு இவங்க போய் நோபல் பிரைஸ்லாம் அறிவிக்கப்படும் போது பீஸ் அண்ட் ட்ரம்ப் கெனாட் கோ எக்ஸிஸ்ட்ன்ற வார்த்தையை சொல்லியிருந்தார். ட்ரம்ப்பும் அமைதியும் ஒன்றா ஒன்றா சேர்ந்து இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் ட்ரம்ப் மேலேயே நாங்கள் ஜிகாத் தொடுப்போம் அப்படின்ற அந்த அமைப்புகள் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இன்னொரு மிக முக்கியமான அமைப்பு ஜமாத்தி இஸ்லாமின்னு சொல்லக்கூடிய ஜேஇ. ஜமாத்தி இஸ்லாமி பாகிஸ்தான் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிரைம் மினிஸ்டர் ஷபாஸ் ஷெரீஃபோட இந்த என்டோர்ஸ்மெண்ட் அப்படின்றது அறுபத்தாறாயிரம் பாலஸ்தீனர்களுடைய பிரேதத்தின் மேலே வைக்கப்படக்கூடிய ஒரு கொடூரமான நிகழ்வு அப்படிங்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட்டோடைய பொசிஷனுக்கு கவுண்டர் பண்ணுறதுக்கு ஒரு பெரும் போராட்டத்தை முன்னெடுக்கிறதுக்கான எல்லா வேலையும் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்தது இவங்க நாட்டிலையும் ஒரு பாராளுமன்றம் இருக்குது, அங்கேயும் சில குரல்கள் இருக்குது. நாட்டை போய் வித்துட்டு வந்திருக்கிற Asim Munir மேலே விசாரணை கமிஷன் வேணும், Asim Munir யார் போய் இங்கே இருக்கக்கூடியதெல்லாம் போய் அமெரிக்காவில் போய் காப்பாற்றுறதுக்கு அப்படின்னு ஆரம்பிச்சது. இன்னைக்கு Asim Munir ஐ வந்து ஒரு சேல்ஸ்மேன், அமெரிக்காவுடைய ஒரு சேல்ஸ்மேனாக விற்பனை பிரதிநிதியாக Asim Munir மாறிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி Asim Munir ஒரு இராணுவ தளபதி, அவனுக்கு எந்த தகுதியில் போயிட்டு அவன் போய் ட்ரம்ப் கிட்ட இதெல்லாம் பேசுகிறான் அப்படின்ற ஒரு சில வார்த்தைகள் பாராளுமன்றத்துலையும் வருது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய இன்னொரு எம்பி செனட்டர் கான் சொல்கிறது, என் elite designer shop joke with the constitution அப்படிங்கிறார். இது ஒரு பெரும் பணக்காரர்களுடைய அந்த பொட்டிக்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, செல்வந்தர்களுடைய கடையாக மாறிடுச்சு. இது வந்து அரசியல் சாசனத்தையே வந்து நகை நகை நகைப்புக்குறியாக்கிறதா ஒரு ஒரு நிகழ்வாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி செஷன் உடனடியாக வேணும், பாகிஸ்தான் ட்ரம்ப்போட இந்த சப்போர்ட்டுக்கு விவாதம் வேணும், விவாதம் இல்லாமல் இங்கே போய் இவங்க பண்ணக்கூடாது அப்படின்றாங்க. சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக இருக்குது பேக்லாஷ் இவங்க மேலே. அங்கே இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்ஸு, டிபேட்ஸு, podcast எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கர கடுமையாக இது பண்ணுறாங்க. ஏன்னா இவங்க அந்த நாடை உருவாக்குனது ஒரு பியூர் இஸ்லாமிக் ரிப்பப்ளிக், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இஸ்லாமியர்களுக்கும் நாங்கள் வந்து பாதுகாவலர்களாக இருப்போம்னு சொல்லிட்டு வந்து அடித்தளமே அங்கே தான். இப்போ காசாவை எழுபத்தெட்டு வருஷம் பிறகு எட்டி வச்சுட்டு நீங்கள் வந்து காசுக்காக போய் நீங்கள் வாங்குன்ற போது இவங்க பண்ணலாம். ஆனால் அந்த மக்களை எவ்வளோக்கு எவ்வளோ ரேடிகலைஸ் பண்ணாங்களோ அதே மக்கள் இன்றைக்கி அவங்களுக்கு எதிராக நிற்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். இந்த இடத்துல பாலஸ்தீன் ஆதரவு அப்படின்றதுல எந்த விதமான எதிர்கருத்துமே இருக்கக்கூடாது, இவங்க காசு வாங்கிட்டு சோல்ட் அவுட் ஆனாங்க அப்படின்றதையும் பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சோஷியல் மீடியாவில் ஜியானிஸ்ட் பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹேஷ்டாகுமே ட்ராவல் ஆகுது, ரொம்ப பிரபலமாகுது. இப்போது இன்னொரு கிரிட்டிசிசம் என்ன வருதுன்னா, எந்த தைரியத்தில் இருபத்தைந்து கோடி பாகிஸ்தானியர்கள் ஆதரவு கொடுக்கக்கூடிய பாலஸ்தீனுக்கு எதிராக நீங்கள் போனீங்க, உங்களுக்கு வந்து மேண்டேட்டே கிடையாது, ஒரு பொய்யான எலெக்ஷனை வச்சு நீங்கள் வந்திருக்கீங்க, Asim Munir யாரு அப்படின்ற இந்த கேள்விகள் எழுது. அதே மாதிரி இவங்களுடைய ரிலீஜியஸ் ஸ்காலர் முஃப்தி முகமது தாக்கி உஸ்மானி மற்றும் இவங்க எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இஸ்ரேல் மேலே ஜிகாத் தொடுக்கிறது நம்மளுடைய மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி, இந்த சமயத்தில் நீங்கள் போய் எப்படி இதை கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்ட்டு. ஸோ இப்போ பாகிஸ்தான் எங்கே வந்து நிற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அந்த பணத்தாசைனால. இப்போ இந்த இவங்க என்ன வாங்க போகிறாங்க அமெரிக்காட்டேருந்து பார்த்தீங்கன்னா ஆயுதங்கள் வாங்குவாங்க இந்தியாவுக்கு எதிராக, அவ்வளோதான். இப்போ அவங்க என்னென்னலாம் பண்ணியிருக்க பாருங்க, எங்கெங்கெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு வஞ் ஒரு அவங்களுக்கு எதிரான ஒரு ஒரு வன்முறை நடக்குதோ அங்கே நாங்கள் எதிர்த்து நிற்போம், அந்த ஸ்டாண்டு காலி. அதே மாதிரி இஸ்ரேலோடைய ஆக்குபேஷன் இன்னைக்கு வெஸ்ட் பேங்க்ல காசால இருக்கிறது, அதை இவங்க அங்கீகரிக்கிறாங்க. மூணாவது இஸ்ரேலியை அங்கீகரிக்கிறாங்க. நாலாவது இவங்களுக்கு எக்கனாமிக் பெனிஃபிட்ஸ், யார் என்ன பிஸ்கட் தூக்கி போட்டாலும் அதை கவிக்கிட்டு இவங்க என்ன வேணால் பண்ணுவாங்க அப்படின்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிள். அதே மாதிரி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் போராட்டங்களே இழந்து இழந்திருக்காங்க, பாலஸ்தீனுக்கு ஆதரவான போராட்டங்களே. இதே இதை தான் இவங்களுடைய இந்த கதை உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கோம். இவங்களுடைய அயூப் கான் இன்னொரு சர்வாதிகாரி ஃபீல்ட் மார்ஷல், அவன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஈஜிப்டுக்குள்ளே அன்னைக்கு இஸ்ரேல் war, ஈஜிப்ட் சண்டை நடந்து அங்கே அகதிகளாக வந்த பாலஸ்தீனர்கள் மேலே ஒரு கடுமையான தாக்குதலை நடத்தி பீரங்கி படையை வச்சு டாங்கி படைகளை வச்சு தாக்குதல் நடத்தி கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டாங்க பாகிஸ்தான் இராணுவத்தால். இது வரலாறு. இந்த கேடுகட்ட நாடு தான் இஸ்லாமியர்களுக்காக துணை நிற்குதுன்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எல்லாமே சுக்கு நூறாக போயிருக்கு. இது எங்கே போய் முடியும் அப்படின்றத மாதிரி வெயிட் பண்ணி பாருங்க. இப்போ இவங்க மீண்டும் மக்கள் மேலே அந்த யாரெல்லாம் இவங்க ராடிகலைஸ் பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே எதிராக திரும்ப போகிறாங்க. இது மிகப்பெரிய தலைவலியை வந்து இவங்களுக்கு கொடுக்க போகுது. ஏன்னா இதற்குண்டான ப்ரிப்பரேஷனை இந்த முட்டாள்களை ஏமாத்துறது ஈஸி, அப்படியே ஏமாத்திருக்கலாம். இப்போ சிந்தூருக்கு முன்னாடி அசீம் முனீருக்கு இருந்த ஆதரவு அப்படின்றது நாற்பது சதவீதம், சிந்தூருக்கு பின்னாடி அது எண்பத்தி ஏழு சதவீதமாக உயருது. ஏன்னா அவங்க நம்பிட்டு இருக்காங்க இவங்க போரை ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஷபாஸ் ஷெரீப் போன்ற ஆட்களுக்கு அந்த பாப்புலாரிட்டி ரேட்டிங் கேலப் சர்வேல அதிகமாகுது. இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய மூடர்களை இவங்க எப்படியாவது ஹேண்டில் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நர்வஸான பிரச்சனை பாகிஸ்தான் பொதுமக்களை பொறுத்த வரைக்கும். மிகப்பெரிய லெவலில் போராட்டங்களை பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய அந்த ரிலீஜியஸ் தலைவர் ஜமாத்தி இஸ்லாமி இவங்களை ஒரு வேளை விலைக்கு வாங்கி இதை ஏதாவது பண்ணால் உண்டே தவிர நேச்சுரலாக விட்டாங்க அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை பாகிஸ்தான் மேலே ஏற்படுத்தும். பாகிஸ்தானுடைய இருக்கக்கூடிய நிலைமைக்கு இந்த துரோகம் அப்படின்றது இதை பச்சை துரோகமாக தான் அவங்க மக்கள் பார்க்குறாங்க. இந்த துரோகத்துக்கு அவங்க மக்கள் என்ன ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.